வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ இருக்குல்ல, இது நம்ம முன்னாடியே கெஸ் பண்ணது தான். பார்வதி ஒரு டாஸ்க்ல போனாங்கன்னா அங்க பஞ்சாயத்து இல்லாம இருக்காது. அதுலயும் தோத்துட்டாங்கன்னா எல்லாருமே குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாம இங்க அடி வேற பட்டிருக்குங்க. சபரி கூல் சபரி என்னையா பண்ணி வச்சிருக்கிறாங்க கண்ணை, பார்வதி அக்கா கண்ணை அப்படின்னு தான் கேட்கணும். பார்வதி கண்ணு அப்படியே வீங்கி போயிருக்கு. நான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கேள்விப்பட்டதும் சரி ஏதோ கலாய்க்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனால் நிஜமாவே கண்ணு வீங்கிருக்கு. இங்க லிவிங் ஹால்ல எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. டாஸ்க் முடிஞ்சு கேப்டன் ஆயிட்டாரு சபரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இப்ப வந்து டீம் பிரிகிறாரு, அந்த இடத்துல தான் அந்த பஞ்சாயத்து வருது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தோன்றதை நான் பேசுவேன். கேரு கேருன்றாங்க. அங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா டிஸ்குவாலிஃபைன்னு சொன்னாங்கல்ல, அப்ப மட்டும் ஒன்னா சேர்ந்துக்கிறாங்க அப்படின்றாங்க. டிஸ்குவாலிஃபைனா நம்ம முதல் ப்ரோமோ பார்த்துட்டே சொல்லியிருந்தோம்ல, நாலு பாட்டில் வச்சிருக்கிறாங்க சென்டர்ல. இங்க திவ்யா ஒரு பாட்டில் எடுத்துட்டு ஓடுறாங்க, சபரி முதல்ல வந்துட்டாரு ஒரு பாட்டில் எடுத்துட்டு ஓடுறாரு. இவங்க மட்டும் மிச்சம் இருக்கிற ரெண்டு பாட்டிலையும் கையில தூக்குறாங்க. ஒரு ரவுண்ட்ல ஒரு பாட்டில் தான் எடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு சொல்லியிருப்பாங்க. அங்க கூட்டமா ஆடியன்ஸா பார்த்துட்டு இருந்தாங்கல்ல மற்ற கண்டஸ்டன்ட்ஸ், அவங்க டிஸ்குவாலிஃபை அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றாங்க போல இருக்கு. இல்லைன்னா நிஜமாவே அடிச்சிட்டாரா இந்த மாதிரி அந்த அளவுக்கு எல்லை மீறி போயிருந்தா இவர் வந்து சாரி கேட்கிற அந்த மாதிரியான விஷயம் தான் நடந்திருக்கும். அப்படி எதுவும் இல்லை. இவங்க சபரியும் டைரக்டா சொல்ல வேடிக்கை பார்த்தாங்கல்ல, அங்க பேசிட்டு இருந்தாங்கல்ல கண்டஸ்டன்ட்ஸ், அப்பவே வந்து கனியக்கா சொல்லியிருப்பாங்க, நீங்க ஆடியன்ஸா இருக்கவும் நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பேசலாம் அப்படின்லாம் கெமி வாய்ஸ் எல்லாம் கேட்டிருக்கோம். ஸோ அவங்க கலாச்சது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆரம்பிக்கிறாங்க, பிரச்சனை பண்றாங்க. இதுல இன்னொரு இடத்துல கானா வினோத் கம்ருதன் அவங்க கூட உட்காந்துக்கிட்டு அங்க பேசும்போது அவன் அவ்வளோ ஹைட்டா மேட்சோவா இருக்கிறான், மேட்சோவா முரட்டுத்தனமான ஆணா இருக்கிறான், அவன் கூட நான் இங்க போட்டிக்கு போயிட்டு இருக்கிறேன், அப்ப யாரும் கேர் பண்ணல அப்படின்ட்டு இருக்கிறாங்க. கேர் பண்ணலையா, அதான் தெரியுதுல அவ்வளோ ஹைட்டா அவ்வளோ வெயிட்டா இருக்கிறான், ஸ்டாமினாவோட இருக்கான்னு. அவங்ககிட்ட போய் எதுக்கு சண்டைக்கு போனீங்க? இவங்க இப்ப மட்டுமே இல்லை, அந்த மாஸ்க் டாஸ்க்லயும் பார்த்தோம், விக்கல்ஸ் விக்ரம் புஷ் பண்ணிருப்பாரு, அப்ப போயிட்டு அடிக்க போயிருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு எப்ப தேவைப்படுதோ அப்ப மட்டும் பாத்தீங்கன்னா விமன் கார்டை கையில் எடுத்துடுறாங்க. அவங்க தான் ஃபேக் அலிகேஷன் வரையும் போறாங்களே. ஸோ அந்த மாதிரி தான் அதை பார்க்கணும். இவங்க தோத்துட்டாங்க வேற, அடி வேற பட்டிருக்கு அப்படின்னா சும்மா விட்டுருவாங்களா? இப்ப நிறைய குறும்படங்கள் வந்து இப்பவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பார்வதி சப்போர்ட்டர்ஸ் அவங்க போடுற குறும்படங்கள் என்னன்னா, அவங்க சொல்றாங்கல்ல அறிவு இருக்கா ஷூ காலில் மிதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தள்ளு முள்ளு நடக்கும் போது பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் நடக்க தான் செய்யும். டாஸ்க்ல, பிசிக்கல் டாஸ்க்ல இது மாதிரி அடியெல்லாம் பட தான் செய்யும். சண்டையில கிழியாத சட்டம் எங்கன்னு இருக்கு அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஸோ அடிபட தான் செய்யும். மற்றவங்கன்னா இதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா இவங்க கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாதுல்ல. ஸோ பார்வதி வேற தோத்துட்டாங்கன்னா இன்னும் அதிகமா பேசுவாங்க. ஸோ இவங்க போடுற குறும்படம் என்னன்னா, சபரி வந்து பார்வதி காலை மிதிக்கிறாரு, அந்த குறும்படங்கள் போடுறாங்க. அந்த ஸ்டில்லாம் எடுத்து இன்னும் ஸ்லோ மோஷன்ல வீடியோ எல்லாம் ப்ளே பண்றாங்க. பாருங்க காலை மிதிக்கிறான் பாருங்க, ரெட் கார்டு கொடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா பார்வதிக்கு ஆப்போசிட்ல நிறைய பேர் இருப்பாங்கல்ல, இப்ப அந்த சைட்ல இருந்து இவங்க காலை மிதிச்சது மட்டும் சொல்றாங்களே, இங்க என்ன நடக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டில்லு போடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொமோ ஒன்லயே பார்த்தோம்ல, திவ்யாவை இந்த பக்கம் பார்வதி, அந்த பக்கம் சபரி ரெண்டு பேரும் போய் அட்டாக் பண்ணி அவங்க பாட்டில தூக்கிட்டு வராங்க. அதே போல இங்க சபரியை வந்து இந்த பக்கம் திவ்யா, இந்த பக்கம் பார்வதி ரெண்டு பேரும் போய் அட்டாக் பண்ணும்போது திவ்யா பாட்டில் எடுத்துட்டு போறதை பார்த்தோம். அந்த இடத்துல சபரி வந்து கீழே விழுறாரு. அவருடைய கை மேல இவங்க கால் இருக்கு. ஸோ இவங்க கையை மிதிச்சிருக்கிறாங்க. ஸோ அடின்னா எல்லாருக்கும் தான் அடிபட்டிருக்கு. ஸோ இந்த குறும்படம் இப்படி போட்டா இந்த குறும்படம் இப்படி போடுறாங்க. அது இல்லாம முக்கியமா இன்னொரு குறும்படம் வருது இந்த டாஸ்க்ல. இந்த டாஸ்க் நடக்கும் போதே அப்பவே அந்த சபரி இப்படி தள்ளி விடுறாருல, அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா வந்து பார்வதி கண்ணு வந்து வீங்கிருக்கு. ஸோ இப்போ டாஸ்க்ல தான் அடிபட்டுச்சு அப்படின்னா முன்னாடியே நியூஸ் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் சொல்றேன்னா அடிப்பட்ட உடனே டக்குன்னு வீங்கிடாது இல்ல. அப்படி டாஸ்க் நடந்து அடிபட்டு அப்புறம் அதை போஸ்ட்பான் பண்ணி லேட்டா நடத்தி அப்ப வந்து கண் வீக்கத்தோட வந்திருந்தாங்கன்னா டாஸ்க்ல தான் அடிபட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்க இப்படி எந்த நியூஸும் வராததுனால, இதுவரை எதுவும் வராததுனால அப்ப டாஸ்க்ல தான் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க முடியல. அதை முன்னாடியே அவங்க கண்ணு வீங்கிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு குறும்படம் போட்டுருக்காங்க. ஸோ அதனால ரெட் கார்டு கொடுங்க, ரெட் கார்டு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதுல என்ன லாஜிக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கு மட்டுமே இல்லை, ஓவரா பேசினா கூட ரெட் கார்டை கொடுக்கணும் விஜேஎஸ். அது இல்லாம ஃபேக் அலிகேஷன் வரை போறாங்களா, அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும். அதுக்கு ஏற்கனவே இவங்க மேல ஒரு கேஸ் பெண்டிங்ல இருக்கு. இப்ப பேசும்போது கானா வினோ சொல்றாரு, நீ மட்டும் என்னடா பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்லாம் கேக்குறாரு. என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க கம்ருதன்? கம்ருதன் வந்து எதுவும் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்களா? அப்படி பேசினா தப்பு இல்லை. டாஸ்க்குள்ள அவர் ஆடியன்ஸா இருக்கிறவர், அவர் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் வந்து, இல்லை என்ன கேட்கணுன்றாங்க. முதல்ல இந்த ரெண்டு காம்போவை பார்த்தாவே எனக்கு கடுப்பா இருக்கு. ஏன்னா முதல்ல ஒன்னா சுத்திட்டு இருந்தாங்க, அப்புறம் திடீர்னு அவங்க வந்து அன்வான்ட் டச்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அன்வான்டா டச் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் எழுதுனாங்க. அப்ப பிரச்சனை வருது, நீ புடிச்சுதானே பேசுன அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொன்னாரு, போச்சொல்ல அவனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில தூக்கி அடிச்சாங்க. அப்புறம் திரும்ப பாத்தீங்கன்னா இவங்க வந்து எல்லாம் சொன்னோன்னே போய் சாரி கேட்டாங்க. அவர் என் விரல கூட உன் மேல படல அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சாங்க மறுபடியும். இப்ப இது இந்த சண்டை போட்டாங்கல்ல, அந்த பீரியட்லயே பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணும்போது ஒரு முறை கம்ருதனை சொல்லியிருப்பாங்க, அவங்க வந்து இவர் வந்து முரட்டத்தனமா நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கம்ருதன் என்ன சொன்னாரு, நான் உனக்காக தானே சண்டை போட்டேன், உனக்காக தானே சண்டை போட்டேன் அப்படின்னாரு. உன்னை யாரு சண்டை போட சொன்னாங்க? ஸோ இப்படி பாத்தீங்கன்னா இவங்க ஒன்னா இருப்பாங்க, பிரிஞ்சாக இவங்க ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி கம்ப்ளைண்ட்டை வச்சுப்பாங்க. அது ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ மட்டும் என்ன பண்ண போறாரு இவரு? போய் பண்ணாருன்னா அது கம் கம்ருதனுக்கு தான் பிரச்சனையா வந்து முடியும். திரும்ப போய் கூட சுத்துறதே தப்பு. அந்த அளவுக்கு மேல் மாடி காலியா தான் இருக்கிறாரு இந்த கம்ருதன். பார்வதி கூட போனா இவருக்கு தான் டேஞ்சர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து கானா வினோத் கிட்ட போகுது. கானா வினோத் திவாகர திவாகரை வந்து கலாய்ப்பாருன்னு தெரியும். அந்த மாதிரி சமயத்துல எல்லாரையும் கலாய்ச்சிறாரு, எல்லாரும் அதை ஏத்துக்க மாட்டாங்கல்ல. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அடிப்பட்டவங்களை வந்து கலாய்க்காதீங்க, கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சண்டைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ யாரு என்ன பேசினாலும் பார்வதி சண்டைக்கு போவாங்க.
நீங்க வந்து காமெடியா பேசினாலும் சண்டைக்கு போவாங்க, சீரியஸா பேசினாலும் சண்டைக்கு போவாங்க. ஏன்னா அவங்க கடுப்புல இருக்காங்கல்ல, அவங்க கடுப்புல இருந்தா அந்த வீடே காலி, பத்தி எரியணும். இப்ப யாருமே எதுவுமே பேச வேணாம்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்பயும் சண்டைக்கு போவாங்க. பாத்தியா உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளேயே பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் பார்வதி. ஸோ இந்த மாதிரிலாம் குறும்படங்கள்லாம் போட்டு ரெட் கார்டை கொடுங்க கொடுங்கன்னு சொல்றதெல்லாம் ரெட் கார்டு கொடுக்க போறது இல்லை. ரெட் கார்டு கொடுக்க வேண்டிய சம்பவம்லாம் ஆல்ரெடி நடந்தது. Red card strike one warning கூட கொடுக்கல விஜேஎஸ். ஆனா ஒண்ணு சொன்னாரு நேத்து கூட, இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல கூட சொன்னார்ல, இங்க கம்ருதன் வந்து ரெட் கார்டு கொடுத்தா கொடுக்கட்டும், நான் பாட்டு போயிட்டே இருப்பேன் வாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரவீன் கிட்ட சொல்லியிருக்காரு அந்த பிராங்க் அப்போ. இந்த மாதிரி ரெட் கார்டு கொடுத்தா கொடுங்க, நான் பாட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்றவங்களா தயவு செய்து இப்பே கிளம்பிடு வெளியே, கார்டு கொடுக்கணும்லாம் வெயிட் பண்ணாத அப்படின்லாம் விஜய் சொல்லியிருந்தார்ல. ஸோ அதெல்லாம் சும்மா உதாருக்கு வாயில வந்ததை வந்து உளறது, அப்படிதான் அவர் உளறி இருக்காரு. இப்ப வெளியே இருக்கிறவங்களாம் கேட்கறாங்கல்ல, இதனாலலாம் கொடுக்கலாம் போறது இல்லை. இந்த வாரம் ஃபுல்லா நம்ம ஏற்கனவே சொன்னோம், கெமி கிட்ட அந்த சண்டைக்கு போயிட்டு டாஸ்க்ல அடி வாங்கி சட்டை கிழிஞ்சு அப்ப வந்து புலம்பிட்டு இருந்தாங்கல்ல பாக்குற எல்லா இடத்துலயும். எப்படி இருக்காங்க, இப்படி எல்லாம் இருக்க முடியுது மனுஷங்களால, என்ன கேவலமா இருக்கு, என்ன கேவலமா இருக்கு, ஒஸ்டா இருக்கு, அடிச்சுட்டு சாப்பிட்றியான்லாம் கேக்குறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அந்த மாதிரிதான் சபரி அந்த வாரம் ஃபுல்லா வச்சு இதே போல பேசி பேசி சாவடிக்க போறாங்க. அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்னு சொல்றவர் இங்க பார்வதி கிட்ட போய் ஒரு நிமிஷம்லாம் சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவருக்கும் பார்வதியை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. இதுல இவருடைய பவர்ல பாத்தீங்கன்னா பார்வதி ஒரு பெரிய கண்ணி வெடியா இருப்பாங்க. பதவியை புடுங்குற மாதிரிலாம் டாஸ்க் வைப்பாங்கல்ல, கேப்டன்ஷிப்பை வந்து கட் பண்ணலாம், ஒரு மூணு ஃப்ளவரை வச்சுட்டு மூணு ஃப்ளவரை கட் பண்ணா வந்து கேப்டன்சி காலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டாஸ்க் இந்த மாதிரி டைம்ல வச்சா சூப்பரா இருக்கும். ஸோ இவங்க ஒன்றை புடுங்கிட்டு திவாகர் இல்லை இந்த பக்கம் கம்ருதுன்னு இவங்களை போய் மண்டையை கழுவி அந்த கேப்டன்சி எப்படியாவது புடுங்கணும்னு சொல்லிட்டு பார்வதி ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி டாஸ்க் வைக்கிறாங்களா, பதவி பறிக்கப்படுதா, இல்ல ரெட் கார்டுன்றாங்களே அது அந்த அளவுக்கு போகாது. அந்த அளவுக்கு வேற ஏதாவது சொல்லி பிளேம் பண்ணி இவங்க பார்வதி ட்ரை பண்ணாலும் பண்ணுவாங்க. அப்படி ஏதாவது ட்ரை பண்றாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.